ஒரு கிணற்றில் ஒரு முதலை வாழ்ந்து வந்தது. அந்த கிணற்றின் அருகே ஒரு மரத்தில் ஒரு குரங்கு வசித்து வந்தது. நாட்கள் கடந்தன. முதலையும் குரங்கும் நல்ல நண்பர்களாக மாறினார்கள். ஒரு நாள் மரத்தில் இருந்த மாம்பழங்கள் மிகவும் சுவையாக இருப்பதாக குரங்கு முதலையிடம் சொன்னது. அதை நம்பிய முதலை மாம்பழங்களை சாப்பிட்டது. அந்த சுவை அதற்கு மிகவும் பிடித்தது. அதை பார்த்த இன்னொரு முதலை, இந்த பழங்கள் இவ்வளவு சுவையாக இருந்தால் அதை சாப்பிடும் குரங்கின் இதயம் எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று ஆசைப்பட்டது. அடுத்த நாள் குரங்கை கூட்டிக் கொண்டு வர அந்த முதலையை அனுப்பியது. நட்பை நம்பிய குரங்கு முதலையின் முதுகில் ஏறி பயணம் தொடங்கியது. நீரின் நடுவில் முதலை உண்மையை கூறியது. குரங்கு அச்சப்படவில்லை. அது அமைதியாக யோசித்தது. நீ முன்பே சொன்னிருந்தால் என் இதயத்தை மரத்திலேயே வைத்து எடுத்து வந்திருப்பேன் என்று சொன்னது. அதை நம்பிய முதலை மரத்தை நோக்கி திரும்பியது. மரம் அருகே வந்தவுடன் குரங்கு ஒரே தாவலில் மரத்தின் மீது ஏறி தப்பித்துக் கொண்டது. அன்றுதான் புரிந்தது, வலிமை அல்ல, புத்திசாலித்தனமே உயிரை காப்பாற்றும். இந்த மாதிரி நல்ல கதைகளுக்காக ஜே கே ஸ்டடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.